இந்த அரசாங்கம் நல்லாட்சி அரசாங்கம் என்று இரவு எங்களை.
சரி, வணக்கம். நான் என்னடா ஆடியோவில் ஒன்பது வருஷமா ஒரு தற்காலிக ஊழியராக நான் வேலை செஞ்சு கொண்டிருக்கேன். என்னை நம்பி நான் மட்டும் இல்லை, இலங்கை மட்டக்களப்பு பேர் நூற்றி நாற்பத்தோரு பேர் வேலை செய்கிறாங்க. அது இலங்கை புறமா ஒரு ஆயிரத்தி நூறு பேர். அது சாதாரணமாக எனக்கு தெரிஞ்ச அடிப்படையில் நான் சொல்றேன். ஒரு ஒன்பது வருஷமா எந்த ஒரு அடிப்படையும் இல்லாம சாதாரண ஊழியர். அதாவது என்னால எந்த மனசாட்சிக்கு நான் ஆடியோக்கு எவ்வளவு உழைக்கலுமோ, மழை வெயில் பாராம இப்பயும் சரியா பன்னெண்டு மணி இந்த வெயிலுக்குள்ள நான் ஆடிய ஆடிய சம்பந்தமான ஆடியோ கேட்கல, அரசாங்கத்தை நான் கேட்கணும். இதோட மூன்று அரசாங்கம் மாறி இருக்காங்க. மூன்று அரசாங்கத்தாலே எங்க இருக்க ஏதோ ஒரு சலுகையும் இல்லை, சம்பள உயர்வு இல்லை, பேமெண்ட் இல்லை, அதாவது நிரந்தர ஊழியர்ன்ற ஒரு இதையும் இல்லை. நாங்க எங்க போனாலும் எந்த ஒரு அடிப்படைக்கு ஒரு சாதாரண ஒரு பேங்குக்கு போனாலும் நிரந்தர ஊழியர்களுக்கு தான் ஒரு சலுகை எல்லாம் கிடைக்கிறது ஒழிய ஒரு சாதாரணமா எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கிடைக்கல இல்லை. ஒன்பது வருஷ காலமா நாங்க வெயில், அதாவது எங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் இல்லை, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. நாங்க ரோட்ல வேலை செய்யற நாங்க எங்களுக்கு எனி டைம் என்ன நடக்கும் எங்களுக்கே உத்தரவாதம் இல்லை. எங்களை நம்பி ஒரு குடும்பம் பிள்ளைகள் அப்படி இருக்கு. அப்ப நாட்டுல கேட்டா சொல்றாங்க நாடு வங்குறோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அது சரி, நாடு நடக்கிறது நடக்கும், அது பிரச்சனை இல்லை. நாங்க அது இயற்கையா நடக்கிறது, நாங்க ஒன்றும் செய்யலாது. அதாவது எங்களுக்கு இந்த சம்பளம் எங்களுக்கு காணாது. எங்கள்கிட்ட இருந்து நீங்க எவ்வளவு வேலையை நீங்க எதிர்பார்த்து எடுக்கிறீங்களோ அதே மாதிரி எங்களுக்குரிய சலுகையை நீங்க தான் தரணும். இப்ப நாங்க அரசாங்கிட்ட கேட்காம நாங்க இது வேற தனிநபர் ஒரு தனிநபர் கம்பெனின்னு சொன்னா நாங்க தனிநபர் கம்பெனிகிட்ட கேட்கலாம். இப்ப நாங்களும் இப்ப வீதிக்கு எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றும் நாங்க ஒரு இதுவும் செய்யாம தான் நாங்க இந்த அரசாங்கம், அனுர அரசாங்கம் சரி, அனுர அரசாங்கம் நல்ல எல்லாம் தமிழாலையும் கேட்கிற அரசாங்கம் இங்கேயும் மீட்டிங் வைக்கிற அனுர சார் அப்படி வைக்காரு. அது இதே மாதிரி எங்களையும் ஒரு கருத்துல கொண்டு எங்களுக்கும் உரிய அடிப்படை எல்லாம் கட்டாயம் எங்களுக்கு ஒரு நிரந்தர உரிமை வேணும் எங்களுக்கு. அதாவது எங்களுக்கு எடுக்கிற சம்பளம் எங்களுக்கு போதாது, எங்களை நம்பி குடும்பம் பிள்ளைகள் இருக்கு. இப்ப இதுபோல நாங்க ரன் பண்ணணும். அப்ப நாட்டுல நிலைமை நடக்குது. இப்ப உப்பு இல்லைன்றாரு, கேட்டா பெட்ரோலுக்கு இல்லை, அதெல்லாம் நட்டம் இதெல்லாம் நட்டம்ன்றாங்க. அப்படி இருந்தும் அப்ப இதை விட வசதியா இருக்கிற அவங்களுக்கே இவ்வளவு பிரச்சனைன்னு சொன்னா இப்ப சாதாரணமா அடிப்படை எங்களை ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் சம்பளத்தை நாங்க நம்பி செய்யற எங்களுக்கு நிரந்தரமா காலையில எட்டு இருந்து நாங்க அஞ்சு மணி மட்டும் இந்த ஆடிய வேலையெல்லாம் இருக்கும். இப்ப இதை வேற நாங்க வேற எந்த ஒரு தொழிலுமே செய்யல. ஒன்பது வருஷம், ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை. ஆரம்பத்தில் எங்களை வேலைக்கு அமர்த்தும் போது சொன்னவங்க நூத்தி எண்பது நாள் வேலை செஞ்சா அவங்களுக்கு கவர்மெண்டால நூத்தி ஐம்பது நாள் வேலை செஞ்சா உங்களுக்கு நிரந்தர நியமனம் கிடைக்கும், உங்களுக்கு சலுகை கிடைக்கும், நீங்க ஒரு அரசு ஊழியர் என்றால் எங்களை நம்ப வச்சு, அதாவது நாங்க விஷயம் தெரியாம நம்ப வச்சு ஏமாந்த மாதிரியா இருக்கும். இப்ப இனி ஒரு காலத்துல நாங்க நாட்டை விட்டும் போய்க்கல, அது ஒன்பது வருஷமா கஷ்டப்படுத்தும். எங்களுக்கு உரிய நடவடிக்கைங்கிற அரசாங்கமான ஒரு அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு உரிய நடவடிக்கை கூடிய சீக்கிரமா எங்களுக்கு எடுத்து தரணும் என்று நாங்க மிக தாழ்மையோட கேட்டுக்கொள்றோம்.
இந்த பொன்னா நேரத்தில் நாங்கள் எங்களது கஷ்ட துன்பத்து மத்தியில் நாங்கள் இந்த வீதி அதிகார சபையில் சேர்ந்து ஐந்து ஆறு வருடங்களாக கடந்து சென்றோம். எமக்கான நிரந்தர ஒரு தொழில்நுட்பத்து இந்த நிரந்தர நியமனம் கிடைக்காத காரணத்தினால் நாங்கள் இன்று இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இந்த மட்டக்களப்பு இந்த காந்தி பூங்காவிலே ஏற்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது.
நாங்கள் சகல ஊழியரும் மழை வெயில் புயல் என்று பாராது அயராது உழைத்து இந்த ஆடியை முன்னேற்றி வருகின்றோம். எங்களுக்கான நியமனம் இதுவரைக்கும் கிடைக்கப்படவில்லை. ஆனால் எங்களை ஏன் இந்த அரசாங்கம் கண் கொண்டு பார்க்கவில்லையோ என்று எங்களை கடும் கவலை ஏற்பட்டு வருகின்றது. ஏனைய அரசு ஊழியர்களுக்கு நீங்கள் நியமனம் வழங்குகின்றீர்கள், எங்களது இந்த ஆடிய ஊழியர்களுக்கு மட்டுமே நியமனம் வழங்காமல் இருக்கிறீர்கள் என்று கவலை கொண்டிருக்கின்றோம். எங்களது குடும்பம் நாங்கள் எடுக்கும் சம்பளத்தில் வாழ முடியாத நிலையில் கஷ்டப்பட்டு வருகின்றோம். இதுவரை காலமும் இந்த அரசாங்கம் எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையுமோ எந்த ஒரு காரியமோ இந்த ஐந்து வருட காலத்தில் எங்கள் நிறைவேற்றவில்லை. இனி வருகின்ற காலகட்டத்தில் இந்த அனுர அரசாங்கமாவது எங்களுக்கு நல்லொரு காரியத்தை முன்னேற்றி எங்களுக்கு இந்த பேமெண்டான விஷயத்தை நிறைவேற்றி தரும் என்று நாங்கள் எண்ணம் கொண்டு நிற்கின்றோம். ஆனால் நாங்கள் குறை கொண்டு கூறவில்லை யாரையும். அன்பான மனம் வேண்டி நிற்கும் ஒரே வார்த்தை, எங்களுக்கு இனி வருகின்ற காலத்திலாவது அனுரமாத்தியா நிரந்தர எங்களுக்கு நியமனத்தை தந்து இந்த ஆடியில் சக ஊழியர்களாக எங்களுக்கு சக அரசாங்க ஊழியர்களாக எங்களுக்கு நியமனம் தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
මම නිහාල් අජිත්, ප්‍රධාන ලේකම් එක්සත් පොදු සේවක සංගමය. මාධ්‍යවේදී සහෝදරවරුනි, අපි අද මඩකලපුව නගරයේ මේ විදිහේ උද්ඝෝෂණ ව්‍යාපාරයක් ආරම්භ කිරීමට ප්‍රධාන කාරණය වුණේ දැනට වසර දහයක ඉඳලා මාර්ග සංවර්ධන අධිකාරිය ඇතුලේ අනියම් පදනම මත සේවය කරන සේවකයින් ඉන්නවා එක්දාස් තිස් නවයක් විතර. මේ එක්දාස් තිස් නවය දෙනා අපි ස්ථිර පත්වීම් ලබා දෙන්න කියලා විවිධ ඉල්ලීම්, විවිධ වැඩසටහන්, විවිධ විරෝධතා ක්‍රියාත්මක කරා අවුරුදු දහයක් තිස්සේ. නමුත් පැවති රජයන්වත් එකම රජයක්වත් අපිට මේ වෙනකන් සාධාරණයක් ඉෂ්ට කරේ නෑ. ඒ නිසා තමයි අපිට අද වෙනකොට මේ පාරට බැහැලා මේ උද්ඝෝෂණ ව්‍යාපාරයකට අවතීර්ණ වෙන්න සිද්ධ වෙලා තියෙන්නේ. දැන් අපි හෙට අම්පාර නගරේ අනිත් විසි අට වෙනිදා ත්‍රිකුණාමලයේත් මේ විදිහට ලංකාව පුරා උද්ඝෝෂණය කරගෙන ගිහිල්ලා ලබන මාසේ මැද වෙනකොට අපි මහා මාර්ග අමාත්‍යාංශ ඉස්සරහා දැවැන්ත උද්ඝෝෂණයකට සූදානම් වෙලා ඉන්නේ. ඉතින් සහෝදරවරුනි, අපි කියන්නට ඕන මේ මේගොල්ලන් ස්ථිර කරන්න කියන ඉල්ලීමට මාර්ග සංවර්ධන අධිකාරිය ඇතුලේ දැන් වෙනකොට අයදුම්පත් කැඳවලා ඒ ඒ අයදුම්පත් සියල්ල දැන් වෙනකොට පෙළගස්සලා ලිපි ලේඛන සකස් කරලා අවසන් කරලා තියෙනවා. නමුත් මේ වෙනකොට මේ ක්‍රියාවලිය සම්පූර්ණයෙන් ඇන හිටලා තියෙනවා. අපි අදාළ ඇමතුමා දැනුවත් කරලා තියෙනවා, ජනාධිපතිතුමා දැනුවත් කරලා තියෙනවා. එතකොට අමාත්‍යාංශ ලේකම්ගේ ඉඳලා පහළ නිලධාරීන් සියල්ල දැනුවත් කරලා මේ වෙනකොට අවසන් කරලා තියෙනවා. නමුත් අපිට තාම සාර්ථක පිළිතුරක් නැහැ. මම කියන්නේ මේ මේ අනියම් සේවක ටික ස්ථිර කරන්න ඕන. ඒ වගේම අපිට තියෙනවා තව මේ ස්ථිර සේවකයන්ට වෛද්‍ය නිවාඩු දාහතර කියලා. වෛද්‍ය නිවාඩු දාහතරක් දෙන්නේ නැහැ. මේ අවුවේ වැස්සේ තෙමි තෙමි අවුවේ වේලි වේලි වැඩ කරන මේ පාරේ කානු ගොඩ දාන්න, ඒ වගේම මේ මේ කුණු පාන සුද්ධ කරන මේ මගේ මාර්ග සම අධිකාරියේ ඉන්න සහෝදරවරුන් විතර ලෙඩ වෙනවා මේවැ. නිසා මේ මිනිස්සුන්ට අනිවාර්යයෙන් මේ නිවාඩු දාහතර දිය යුතුයි. අපි ඒ ගැනත් ආණ්ඩුවට මතක් කරනවා. දැන් අවුරුදු තිහක් තිස්සේ අපිට මේ වෛද්‍ය නිවාඩු දාහතර නොදී තියාගෙන ඉන්නවා. ඒ නිසා අපි ඉල්ලීම් කරනවා මේ ක්‍රියාවලියට සාර්ථකව ඇහුම්කන් දීලා ජනාධිපතිතුමාගෙන්, විශේෂ ඇමතිතුමා විමල් රත්නායක ඇමතිතුමාගෙන්, ඒ වගේම මේ අදාළ බලධාරීන්ගෙන් ආර් ඩී ඒගේ ඉහළ නිලධාරීන්ගෙන් අපි ඉල්ලා සිටිනවා මේ අපේ සාධාරණ උද්ඝෝෂණ ක්‍රියාවලියට ඇහුම්කන් දීලා වහාම මේ සේවකයන්ට ස්ථිර කරලා මේ සියලු දෙනාට හිමි වෛද්‍ය නිවාඩු දාහතර ලබා දෙන්න කියලා. එහෙම නැති වුණොත් ලබන මාසේ මැද වෙද්දී අපි පග නැගුම මහා මැදුර වටලන්න සූදානම් කියන එක අපි නිර්භයව මඩකලපුව නගරයේ ඉඳලා මේ ආණ්ඩුවට පණිවිඩය දෙනවා. ඒ වගේම කියන්න ඕන මහින්ද රාජපක්ෂ ආණ්ඩුවත් එක්ක අපි හැප්පුණා. රනිල් මෛත්‍රී හවුල් ආණ්ඩුවත් එක්කත් අපි මේ විදිහට පාරේ සටන් කළා. ඒ නිසා අනුර කුමාර දිසානායකගේ ආණ්ඩුව කියලා අපට වෙනසක් නෑ. වැඩ කරන පන්තිය වෙනුවෙන්, වැඩ කරන පන්තිය වෙනුවෙන් අනුර කුමාර දිසානායක මේ ආණ්ඩුවත් එක්කත් හැප්පෙන්න අපි සූදානම් කියන එක එක්සත් පොදු සේවක සංගමය හැටියට අපි ආණ්ඩුව.